மீனராசி அன்பர்களே, இந்த 2024ஆம் வருட குரு பெயர்ச்சியானது உங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய இருக்கிறது. ராசிக்கு மூணாம் இடத்துல குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. இதனால் வரைக்கும் எந்த முயற்சியிலுமே தடையாக இருக்கக்கூடிய அனைத்து செயல்களுமே தடையை நிவர்த்தி செய்து ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய அனைத்திலுமே வெற்றியையும் மேன்மையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். நீண்ட காலமாக தடைப்பட்டு வந்தக்கூடிய திருமணம் கைக்கூடி வரும். திருமணத்தினால பிரிவுகள் சந்தித்து வந்தக்கூடியவர்கள் இந்த ஆண்டு ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கோயில், குளம் இந்த மாதிரி ஆன்மீக யாத்திரை செல்லக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைய இருக்கிறது. தந்தையால் ஆதாயம், தந்தை சொத்து இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையாவே இருக்கிறது. லாபம், நம்ம போட்ட முதல்லாம் வருமானம் வரல அப்படிங்கிற நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடியவங்களாம் வருமானம் வரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைய இருக்கிறது. உங்களுடைய வளர்ச்சியை இனி யாராலும் தடுக்க முடியாது. நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி அமையக்கூடிய ஆண்டாக இந்த 2024 வருடம் சிறப்பாக அமைய இருக்கிறது. இந்த வளர்ச்சியை தடுக்கக்கூடிய ஆண்டாக எதுவுமே கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணுவை தொடர்ந்து வழிபாடு செய்து வாருங்க. நிச்சயமாக ஏற்றம் சேரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும்.